அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்சாரிகளின் அர்ப்பணிப்பு குணம் அனுசபனு மாலிக் ரதி அல்லாஹ்வான்ஹூ அவர்கள் அறிவித்தார்கள் அப்துல் ரஹ்மான் இபின் அவுஃப் ரதி அல்லாஹ்வான் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவுக்கு வந்தார்கள் அப்போது தூதர் தோதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் அப்துல் ரஹ்மான் இபின் அவுஃப் அவர்களுக்கும் சகது பனூர் அபியோல் அனுசாரிக்கும் இடையே சகோதரத்துவ உறவை ஏற்படுத்தினார்கள் அபியோ பனூர் அல்லாஹு வதிகளாக அவர்கள் தம் குடும்பத்தாரையும் தம் செல்வத்தையும் அவருக்கு சரி பகுதியாக பங்கிட்டு தருவதாக கூறினார்கள் இந்த செய்தி சஹிகுல் புகாரியிலே மூன்று ஒன்பது மூன்று ஏழு என்ற இந்நிலை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மக்காவை துறந்து வந்த அல்லாஹுடைய தூதர் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களது தோழர்களுக்கும் மதீனாவின் அன்சாரிகள் கொடுத்த ஆதரவுதான் இஸ்லாம் வாழவும் வளரவும் வழிவகுத்து கொடுத்தது அன்சாரிகள் அவர்கள் செய்த உதவி வரலாற்று சிறப்புமிக்கதாக அமையப்பெற்றது தங்களை நோக்கி வந்த மக்காவை துறந்தவர்களுக்கு அவர்கள் கை நீட்டி வரவேற்பு கொடுத்ததனால்தான் இஸ்லாம் வாழ்ந்தது வளர்ந்தது தம்மை நாடி வருகின்றவர்களை ஆதரிக்கவும் தயாராக இருந்தது ஆதரிக்க மட்டுமல்ல அவர்களுடைய தேவைகளுக்காக தம்முடைய சௌகரியங்களை தியாகம் செய்யவும் தயாராக இருந்தார்கள் அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்புக்கான உதாரணங்களை வரலாறு பத்திரமாக பாதுகாத்து வருகின்றது காரணம் என்னவென்றால் ஆதரவுக்கும் அனுசரணைக்கும் இதுபோன்ற உதாரணங்கள் உலக வரலாற்றில் அதற்கு முன்பும் நடைபெற்றதில்லை அதற்கு பின்பும் யாரும் கண்டதில்லை மக்காவை துறந்து மதீனாவுக்கு அகதிகளாக வந்தவர்களுக்காக வேண்டி தமது நிலத்தை பிரித்து பங்கு வைத்து விடுமாறு அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் உலைவசன் கோரிக்கை வைத்தார்கள் அந்த பெருமக்கள் தமது நிலத்தில் விவசாயம் செய்து அந்த விவசாயத்தில் கிடைக்கின்றவற்றை அவர்களே எடுத்துக்கொள்ளட்டும் தமது நிலத்தில் விவசாயம் செய்து கொள்ள அனுமதித்த அந்த மதினத்து அன்சாரிகள் அகதிகளுக்கு விவசாய பணி தெரியாது என்று அல்லாஹுடை தூதர் சல்ல அல்லாஹுலேயவசலம் அவர்கள் தெளிவுபடுத்திய போது பரவாயில்லை விளைச்சலில் மட்டும் அவர்களுக்கு பங்கு கிடைக்குமாறு நாங்கள் செய்கிறோம் என்று கொடுத்தார்கள் தம் குழந்தைக்கு வைத்திருந்த உணவை அகதிகளுக்கு கொடுத்தார்கள் எரிகின்ற விளக்கை அணைத்து தாமும் உண்ணுவது போன்று பாவனை செய்தார்கள் அபுதல்ஹா ரதியல்லாகுவான் ஹூ அவர்களுடைய மனைவி உம்முசுலையும் அன்ஹா ஆகிய இருவரும் இவ்வாறு அகதிகளுக்கு உணவளித்தார்கள் என்பதை அல்லாஹ் வேதமறை குரானின் வாயிலாக சிலாகித்து கூறி காட்டிய குரானுடைய வசனங்களும் வேதமறை குரானிலே இடம்பெற்றிருக்கிறது தனக்கென்று உண்டான மனைவியை பிரித்து தருவதற்கு அவர்கள் சம்மதம் தெரிவித்தார்கள் இரண்டு மனைவி இருக்கின்றவர் ஒரு மனைவியை மனவிலக்கு செய்து இன்னொருவருக்கு அதாவது மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு அகதியாக வந்தாரே அவருக்கு தாரை வாழ்த்து கொடுப்பதற்கும் தங்களை ஆட்படுத்தி கொண்டார்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மனித வரலாறு தனது நீண்ட நெடிய பாதையில் இது மாதிரியான ஒரு காட்சியை கண்டிருக்கவே முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாஹ் தாலா அந்த மதினத்து அன்சாரிகளிடமிருந்த அர்ப்பணிப்பு குணம் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அமைய பெறுவதற்கு அருள்வாளிப்பானாக அலாமலை வரமத்துலா வரகாத்தூ